வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று வெப்பிலியில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் தேங்காய் மற்றும் கொப்பரை கொள்முதல் ஏலம் நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 26-10-2021 செவ்வாய்க்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு 30 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் 100 ரூபாய் 50 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 85 ரூபாய் 10 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.